Episode forty three. சக்கரவர்த்தி தாத்தா இப்போது மிகவும் கோபமாக இருக்கிறார். ஆகையால் தம்பிக்கு வரும் பிரச்சனைகளை நாம் எப்படி சமாளிக்கலாம் என்று இரண்டு பேரும் ஒவ்வொரு இடமாக உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்தார்கள். இரண்டு பேரும் மிகவும் பதட்டமாக இருந்தார்கள். ஆஜூன் இறந்த அன்று அவர்களின் வீடு மிகவும் கலவரமாக இருந்தது. ஆஜூன் வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணவேணி மற்றும் கோபால் மாமாவின் ஒரே மகன். அவன் இறந்ததுக்கு பிறகு குழந்தையை யாரும் கேட்டுவிடக்கூடாது என்பதாலேயே தனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி வாழ்ந்து வருகிறார்கள். ஒரே மகனை இழந்த அவர்களுக்கு வாழ்க்கையில் இழக்க வேற எதுவும் இல்லை. ஆனாலும் அவர்கள் உனக்கு நான் எனக்கு நீ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷின் அம்மா ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினைத்து பார்த்தாள். அர்ஜுனின் இறுதி சடங்கு நடந்து கொண்டிருந்தது. சந்தோஷ் ஆர்ஜுனின் சடலத்தை பித்து பிடித்தவன் போல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்ணில் இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரவில்லை. அவன் ஏதோ ஒரு மாதிரி சிலையாய் அமர்ந்திருந்தான். ஆர்ஜுனின் இறுதி சடங்கு எல்லாம் முடித்துவிட்டு அந்த சடலத்தை எரிக்க சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றார்கள். அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தோஷ் அவனை எரிப்பதற்காக கொல்லிக்கட்டையை கையில் கொடுக்க அதை வாங்காமல் ரொம்ப அமைதியாக இருந்தான். அவனை ரொம்ப வற்புறுத்தி அவன் கையில் கொடுக்க அதை அப்படியே கையில் வைத்து பார்த்து கொண்டே அதை கீழே போட்டு, ஆர்ஜுன் ஏன்டா என்னை விட்டு போற? நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? நான் வேணும்னே பண்ணலடா, என்கிட்ட திருப்பி வந்துடுறா அர்ஜுன் ப்ளீஸ்டா என்று அங்கே உட்கார்ந்து அவன் கதறி கதறி அழ, அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தவனின் அமைதி உடைந்தது. இது பார்ப்பவர் எல்லாரின் கண்களிலும் கண்ணீர் வர வைத்தது. அவன் ஆஜூனை எரிக்க சம்மதிக்கவே இல்லை. அவன் ரொம்ப அழுது கொண்டே இருந்தான். அவன் அழுது கொண்டே அங்கே வைத்திருக்கும் சுள்ளிக்கட்டை எல்லாத்தையும் நீக்கி ஆஜூனின் சடலத்தை கையில் வைத்து கதறி கதறி அழுதான். எப்பா தம்பி, இப்படியே எவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருக்க போற? நீ அழுத உடனே அந்த உயிர் திருப்பி வரப்போகிறதில்ல. நம்ம இறுதி சடங்கெல்லாம் பண்ணியாச்சு. இனி அந்த சடலத்தை நம்ம எரிச்சாகணும். இப்படியே நம்ம வச்சிட்டு இருந்தோன்னா அது அந்த உடலுக்கும் நல்லதில்லை, உனக்கும் நல்லதில்லை என்று கூட்டத்தில் ஒருவர் கூட, இல்லை நான் எரிக்கலாம் விட மாட்டேன், அவன் ஒரு சின்ன காயம்பட்ட கூட தாங்க மாட்டான், இந்த நெருப்பு காயத்தை அவன் தாங்கவே மாட்டான், தயவு செஞ்சு அவனுக்கு தீ வைக்காதீங்க, பாவம் அவன் தாங்க மாட்டான் என்று கூறி அவன் அழ, சரிப்பா, நம்ம இந்த சடலத்தை புதைச்சிடலாம் என்று கூறி உடனடியாக குண்டு தோண்ட ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் பார்த்த சந்தோஷ் அவனை விடவே இல்லை. பிடித்து கதறி கதறி அழ அழுது கொண்டே இருந்தான். குழி தோண்டி முடித்த பிறகு சடலத்தை உள்ள வைப்பதற்கான நேரம் வந்தது. அவன் ஆஜுனை விடவே இல்லை. ரொம்பவே அழுது கொண்டே இருந்தான். அவன்
அழுவதை பார்த்த அவனின் அப்பா அவனுக்கு ஆறுதல் சொல்ல அவனை அப்படியே தன் தோளில் சாய்த்து கொண்டார். அதன் பிறகு பாவம் அவன் கதறி கதறி அழுது கொண்டிருக்க ஆஜுனின் உடலை மண்ணில் வைத்து அவன் மேல் மண்ணை போட ஆரம்பித்தார்கள். அப்போது சந்தோஷ் கதறி கதறி அழுது அவனை விட்டுருங்க என்று கத்திக்கொண்டே செல்ல அவனின் அப்பா அவனை கையை பிடித்து சமாதானம் செய்து கொண்டே இருந்தார். அவனை புதைத்து முடிக்கவும் சந்தோஷ் மயங்கி விழுவதும் சரியாக இருந்தது. உடனடியாக சந்தோஷை ஹாட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தார்கள். அவனுக்கு சுத்தமாக நினைவில்லை. அவன் ரொம்ப சீரியஸாக இருந்தான். நாட்கள் நதி போல் சென்று கொண்டிருந்தது. ஆனால் சந்தோஷ் அவன் ரூமை விட்டு வெளியில் வரவே இல்லை. சரியாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. அவன் ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரியாகவே இருந்தான். அவன் யாரிடமும் பேசவும் தயாராக இல்லை. தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு பைத்தியம் மாதிரி ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டே இருந்தான். ஆஜுனின் போட்டோ அந்த வீட்டில் வைக்கப்படவில்லை. ஏனென்றால் சந்தோஷ் இந்த நிலைமையில் இருக்கும்போது ஆஜுனின் முகத்தை பார்த்தால் மறுபடியும் அவனுக்கு ஏதாவது ஆகிவிடும் என்ற பயத்தில் அவர்கள் யாரும் அவனின் புகைப்படத்தை கூட பயன்படுத்தவில்லை. சந்தோஷ் ஒரு நடப்பினமாகவே வாழ்ந்து கொண்டிருந்தான். அர்ஜுன் இறந்ததுக்கு பிறகு கோபால் மற்றும் கிருஷ்ணவேணி ரொம்பவே கஷ்டப்பட்டார்கள். அவர்களுக்கும் வேதனை இருந்ததுதான். ஆனால் என்ன செய்வது? இனி அவர்கள் அழுதும் இறந்து போன மகன் திருப்பி வரப்போறதில்லையே. அவர்கள் சந்தோஷ நினைத்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பித்தார்கள். ஆர்ஜுனின் இறப்பு ஒரு ஆக்சிடென்ட் என்றுதான் எல்லோருமே ஒரு கேஸாக முடித்தார்கள். ஆனால் இது ஒரு சீக்ரெட்டாகவே இருந்தது. அது அருணுக்கு தெரியும் தான். ஆனால் அவனும் அதை வெளிக்காட்டிக்கவில்லை, யாரிடமும் சொல்லவும் இல்லை. அங்கே இருந்தவர்களுக்கு மட்டுமே ஆர்ஜுன் உண்மையாகவே எப்படி இறந்தான் என்று தெரியும். வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது. ஒரு நாள் சந்தோஷின் அப்பா, அம்மா, அக்கா எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள்.
சந்தோஷோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் அவனை இப்படியே நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக அவனுக்கு ஏதாவது ஆகிடும். அதுக்கு பயமாகவே இருக்குது. அதனால் அவனை மேல் படிப்பு படிக்க வைக்கலாம் அப்படின்னு அவன் கொஞ்சம் ஆர்ஜுனை மறந்து அவன் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இல்லை கூடவே அவனுக்கு புது நண்பர்களும் கிடைப்பாங்க. அப்படின்னா அவன் கொஞ்சம் நார்மலாக வாய்ப்பு இருக்குது என்று பழனி கூற சத்யவேணியும் அதுக்கு ஆமோதித்தாள். சிறிது நாட்கள் கழித்து சேலமில் இருக்கும் சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் அவனை படிக்க ஆரம்பித்தார்கள். அங்கே அவனுக்கு அர்ஜுன் ஆஜுனாய் நண்பனாக கிடைக்க அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்ஜுனிலிருந்து வெளியில் வர ஆரம்பித்தான். எல்லாரிடமும் சகஜமாக பழக ஆரம்பித்தான். அர்ஜுன் ஆர்ஜுனுக்கு சமமாக அவனை பார்த்து கொண்டான். அர்ஜுன் மட்டும் இல்லை என்றால் இப்போது கூட அவன் அப்படியே தான் இருப்பான். அவன் அந்த காலேஜில் எம்பிஏ படிக்க சென்றிருந்தான். இதையெல்லாம் யோசித்து கொண்டிருந்த சத்யவேணிக்கு கண்களில் கண்ணீரை நிறுத்த முடியவில்லை. மறுபுறம் இனியா அவள் வாங்கி வந்த புது துணியை போட்டு பார்த்து சந்தோஷம் அடைந்து கொண்டிருந்தாள். அப்போது கங்கா ரொம்ப சந்தோஷமாக, செகண்ட் பிளான் சக்சஸ், இனி ரியாக்ஷனுக்காக தான் வெயிட் பண்ணணும் என்று கூறி இனியாவை வெயிட் பண்ண சொல்லியிருந்தாள். அதுக்கு இனியா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை என்று கேட்க, வெயிட் அண்ட் வாட்ச் என்று கூறி அவள் காதில் ஏதோ கூறினாள். கங்கா கூறியதை கேட்டு இனியா பயங்கரமாக சந்தோஷம் அடைந்தாள். கவலைப்படாதீங்க அத்தை, உங்களோட பிளான் எல்லாமே ரொம்ப சக்ஸஸாக இருக்கும், சூப்பராக கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் என்று கூறிக்கொண்டே, ஐயோ அது கம்ப்ளைண்ட் இல்லைம்மா, கம்ப்ளீட் ஓகே என்று கூற, ஹையோ அத்தை சாரி டங் ஸ்லிப் ஆயிடுச்சு என்று கூறவும் அவள் சிரித்தாள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது கிருஷ்ணவேணி, ஐயோ என் தங்க நகையை காணும் என்று கத்தும் சத்தம் கேட்டது. மறுபுறம் அர்ஜுன் மற்றும் சந்தோஷ் லுடோ விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது கிருஷ்ணவேணியின் குரல் கேட்டு இரண்டு பேரும் கீழே வந்தார்கள். சந்தோஷால் இப்போதும் சரியாக நடக்க முடியவில்லை. ஒரு பக்கம் அர்ஜுன் அவனை பிடித்திருந்தான், இன்னொரு பக்கம் ஸ்டிக்கின் உதவியால் தான் அவன் கீழே இறங்கி வந்தான். என்னாச்சு கிருஷ்ணவேணி, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க என்று சத்தியவேணி கேட்க, இல்லை அண்ணி, நான் நான் என்னோட நகை எல்லாம் இங்கே தான் வச்சுருந்தேன், இப்போ பார்க்குற எதுவுமே காணலை. நான் ஜனனிக்கு அதெல்லாம் போட்டு பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு நினச்சேன், ஆனால் என் நகையெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியலை, நான் எல்லாமே இங்கே தான் வச்சுருந்தேன் என்று கூறி அவள் அழுதாள். இதை கேட்ட சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்க, ஏய் யார் இதை பண்ணா? ஆ இங்கே பாருங்க, மரியாதையாக அந்த நகையெல்லாம் கிருஷ்ணவேணி கிட்ட கொடுங்க.
அதை நானாக கண்டுபிடிச்சா பனிஷ்மெண்ட் ரொம்ப மோசமாக இருக்கும் என்று அவர் கூறினார். ஆனால் யாரும் எந்த பதிலும் சொல்லவில்லை. ரொம்ப அமைதியாக இருந்தார்கள். சரி, இப்படி கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, நானே எல்லா ரூம்லேயும் சர்ச் செய்கிறேன், சரியா? யாரும் உள்ளே வரக்கூடாது என்று கூறிவிட்டு எல்லாரையும் ஒரு இடத்தில் நிற்க வைத்துவிட்டு அவர் ஒவ்வொரு அறையாக சென்று தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு எந்த அறையிலுமே எந்த நகையும் கிடைக்கவில்லை. அர்ஜுன் மற்றும் சந்தோஷ் ஒரே அறையில்தான் தங்கியிருந்தார்கள். அந்த அறை ரொம்ப பெரியது. அங்கே போய் சர்ச் செய்யலாம் என்று கூறி முழுக்க தேடினார். ஆனால் சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு அங்கேயும் எதுவும் கிடைக்கவில்லை. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்தவர் முறைக்க ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து இனியா, டாட்டா, நீங்கள் எல்லா ரூம்லேயும் எல்லா இடத்துலையும் தேடினீங்க, பட் இந்த ரூமில் நீங்கள் கட்டிலுக்கு கீழே தேடலை, மேபி நீங்கள் தேடினீங்கன்னா அங்கே கிடக்க வாய்ப்பு இருக்குது என்று அவள் கூறவும் சக்கரவர்த்தி தாத்தா சந்தோஷை முறைத்து கொண்டே பெட்டுக்கு கீழே தேட ஆரம்பித்தார். எல்லோரும் அதிர்ந்து போயினர். ஏனென்றால் கிருஷ்ணவேணியின் எல்லா நகைகளும் அங்கேதான் இருந்தது. இதை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சியாக, சந்தோஷ் அவனே அதிர்ச்சியாகத்தான் நின்று கொண்டிருந்தான். இங்கே என்ன நடக்கிறது என்று யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அர்ஜுனுக்கு இது இனியாதான் செய்திருப்பாளோ என்று ஒரு டவுட் வந்தது. ஏனென்றால் அவள்தான் சக்கரவர்த்தி தாத்தாவிடம் பெட்டுக்கு கீழே தேட சொன்னாள். ஒருவேளை அவளே வைத்துவிட்டு தேட சொல்லியிருப்பாளோ என்று அர்ஜுனுக்கு தோன்றியது. சக்கரவர்த்தி தாத்தாவின் கோபத்தை யாராலும் அடக்க முடியவில்லை. சம கோபமாக சந்தோஷை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தார். அதை தடுக்க சென்ற அர்ஜுனுக்கும் பயங்கரமான அடி விழுந்தது. பாவம் இரண்டு பேரும் கதறிக்கொண்டிருந்தார்கள். பாவம் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரும் செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். சக்கரவர்த்தி தாத்தாவும் கோபத்தில் உண்மை எது என்று தெரியாமலேயே அவர்களை போட்டு உதைத்து கொண்டிருந்தாள். சக்கரவர்த்தி தாத்தாவின் கோபத்துக்கு சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேருமே இரையாயினர். கங்காவின் புது திட்டங்கள் என்ன? இனியும் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் சக்கரவர்த்தி தாத்தாவின் கோபத்துக்கு இரையாவார்களா? என்னுடன் இணைந்து கேளுங்கள். அன்பே பேரன்பே. மர்மம் தொடரும்.